தமிழ்நாடு ஊடகத்தில் வந்துங்க திட்டமிட்டு திமுகவுக்கு ஆதரவான செய்திகள் பரப்பப்படும். CONGRESS முடிஞ்சிடுச்சு, நேற்று கனிமொழி பேசி முடிச்சிட்டாங்க, மீடியாவில் வந்து ஏதோ திமுகவுக்கு ஆதரவாக தான் CONGRESS இருக்குதுன்னு கட்டமைக்க பார்க்குறாங்க. ஆனால் உண்மையில் அப்படி இல்லைங்க. நேற்று கனிமொழி போய் பேசுனதில் கூட புடி கொடுக்கல தான். ராகுல் காந்தி ஒரு கமிட்டியை மல்லிகார்ஜுன் கார்கே போட்டிருக்காரு, 5 பேர் சீனியர் லீடர் கிரீஷ் சோடங்கர் தலைமையில். அந்த கமிட்டி போய் முதல்வரை போய் பார்த்தது. அப்புறம் அவங்க பொதுவெளியில் சொல்கிறாங்க, 2 மாதமாக காத்துக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு இன்னும் செய்தி சொல்ல, கூப்பிடல, நாங்கள் சொன்னதுக்கு பதில் சொல்லன்னு. அவங்க 70 சீட்டு, அவங்க ஆட்சி பங்கு எல்லாம் கேட்டிருக்காங்க. இப்போ அதனால் வெகுண்டு எழுந்து தான் ஸ்டாலின் இவங்ககிட்டலாம் நான் பேச மாட்டேன், டைரெக்டாக ராகுல் காந்தி கிட்ட பேசுவேன்ட்டு இந்த குழுவையே அவரை வந்து ஒதுக்கிட்டு ராகுல் காந்தி கிட்ட கனிமொழி அனுப்புகிறாரு. முதல்ல 2 நாளைக்கு முன்னால் சபரீசன் போய் சந்திச்சதாக மல்லிகார்ஜுன் கார்கே. சபரீசன் என்ன பொறுப்பில் இருக்கார் தெரில. பாருங்கள், இது இந்த குடும்ப அரசியலை பாருங்கள். அங்கே இருக்கிற ஒரு கட்சி தலைவர் ஏன் ராஜாவை அனுப்பக்கூடாதா? ராஜா எவ்வளோ senior MP. You see the way the DMK operates. எல்லாமே குடும்பத்துக்குள்ளே இருக்கணும், மாப்பிள்ளை. ஏன்னா அப்போ தானே ரகசியங்கள் பாதுகாக்க முடியும். ஸோ இவர் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அப்புறம் இப்போ கனிமொழி போய் பார்த்துருக்காங்க. ஏன்னா அவங்க ரொம்ப பெரிய சீனியர் எம்பி, டிஆர் பாலுவை விட எல்லாம் பெரிய எம்பி, பழனி மாணிக்கெல்லாம் அங்கே இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன இதுங்க, குடும்ப கட்சின்றதை ஒவ்வொரு நாளும் நிரூபிச்சிட்டு இருக்குதுங்க இந்த திமுக. அதான் வந்து அது ஒரு பிரச்சனை, அதுக்கு வரப்போகுது பாருங்கள் எதிர்காலத்தில். ஸோ ராகுல் காந்தி வந்து இதை விரும்பலை.